ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜெயாஸ் கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பசங்க ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் வீடு எப்படி இருக்குது, நம்ம அதுக்கப்புறம் என்ன வேலை செய்கிறோங்கிறது தான் இன்றைக்கி ஒரு வீடியோவாக ஒரு விலாகாக வந்து பார்க்க போகிறோம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்படி தான் வீடு வந்து நிலவரம் இப்படி தான் இருக்குது. இதுக்கப்புறமா தான் வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதை எப்படி செய்கிறோம் ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம பெட்ரூம்க்கு வந்து பெட்டு வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாச்சு. நம்ம பெட்டு க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுட்டாலே நம்மளுக்கு பெட்ரூம் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வேலையாக நம்ம பெட்ரூம் எப்போதும் க்ளீனாக வச்சுக்கலாம். பெட்டை க்ளீனாக வச்சுட்டாலே பெட்ரூம் நல்லா நீட்டாக இருக்கும் நமக்கு. அதனால் கடகடன்னு வந்து தலைவாணியெல்லாம் எப்படி உடஞ்சிருக்குமோ அதெல்லாம் போட்டு அந்த கட்டில தூக்கி போட்டுட்டு நல்லா தட்டி விட்டுட்டு அந்த பெட்ஷீட்டை நல்லா விரிச்சிட்டு, ஸோ அந்த ரெண்டு சைடும் மட்டும்தான் சொருவ முடியும். அவ்வளோதான் பெட்ஷீட்டு அளவு. அதை நல்லா சொருவி அமுக்கி விட்டுட்டு நம்ம வந்து தலைவாணிலாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பெரிய கட்டிலுக்கு வந்து நீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. தலைவாணியெல்லாம் பாருங்கள் உடஞ்சி கிடக்கு. அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து அடுத்து பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா டஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா எப்படி கீர்த்தி முடி இருக்கும், அதனால் நல்லா அது தட்டி விட்டுட்டு பெட்ஷீட்டை வந்து நல்லா நீட்டாக நம்ம நாலு சைடும் அந்த நாலு முக்குலேயும் நல்லா அமுக்கி விட்டுட்டோன்னா நம்மளுக்கு உலையாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா பசங்க தூங்கி எந்திரிக்கும் போது கலைச்சிருவாங்க. ஸோ அப்போதைக்கு நல்லா பார்க்க அப்படியே நல்லா டைட்டாக சொருவி விட்டுட்டோன்னா அது பாட்டுக்கு இருக்கும். நம்மளுக்கு தூங்கும்போது உருண்டு பிறண்டு தூங்குறாங்கல்ல, எப்படியும் உடஞ்சிரும். நம்ம அதையும் நல்லா டைட்டாக சொருவிட்டோன்னா உலையாமல் இருக்கும். தலைவாணிலாம் எடுத்து அடுக்கிட்டு நம்ம வந்து ஹாலுக்கு வந்துடலாம். இப்போ வந்து ஹாலில் வந்து அதையும் வந்து நல்லா தட்டி விட்டுட்டு அதில் ஒரு பெட்ஷீட் நல்லா விரிச்சிட்டோன்னா அது நம்மளுக்கு நீட்டாயிரும். ஹாலில் தான் எப்போதும் உட்காந்து டிவி பார்ப்போம்ல, அதனால் எப்படியும் அந்த பெட்ஷீட்டு கொஞ்சம் நேரத்துக்கு தான் அப்படி இருக்கும். பசங்க வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த பெட்ஷீட் அப்படியே இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. பசங்களை விட்டுட்டு வரும்போது எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது என்ன காயெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்ருந்தேன். அப்புறம் பார்த்தா அந்த கவர்லாம் வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கத்தரிக்காய், கேரட்டு, வெண்டைக்காய், பீன்ஸு, அப்புறம் கோவக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ உருளைக்கிழங்குலாம் வந்து இந்த ட்ராலி மாதிரி வச்சுருக்கேன், 4 ரேக்கு ட்ராலி மாதிரி. இது வாங்கி பல வருஷம் ஆகிப்போச்சு. அது வந்து உருளைக்கிழங்கெல்லாம் மேலே வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதையும் நல்லா உருவி டப்பாவில் போட்டு வச்சுட்டோன்னா நம்மளுக்கும் அதுவும் நீட்டாயிரும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். காய்கறியெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா டைனிங் டேபிளை நல்லா க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லி நல்லா ஈர துணி போட்டு தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து தொடச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு வேறு ஒன்றும் இல்லை, நம்ம இந்த காய்கறி தான் இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு இதை மட்டும் நம்ம நல்லா தொடச்சி விட்டுட்டோம். வேறு எதுவும் லிக்யூட்லாம் போட்டு துடைக்கல, ஃபுல்லாக ஈர துணி தான் தொடச்சி எடுத்தாச்சு. காலையில் இட்லி ஊற்றி மீதி மாவு இருந்தது, அதை வந்து ஒரு குட்டி பாத்திரத்துக்கு காலையில் இட்லி ஊற்றி மீதி மாவு இருந்தது. ஸோ அதை வந்து குட்டி பாத்திரத்தில் மாற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம பாத்திரம் தான் விளக்கணும். அதனால் இந்த மாவெல்லாம் எடுத்து ஏற கட்டி வச்சிட்டோன்னா அடுத்து சைடு பை சைடு நம்ம வந்து பாத்திரம் விளக்கிடலாம் அப்படின்னு சொல்லி மாவை வலித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ கொஞ்சோண்டு தான் இருந்தது பாத்திரம், கொஞ்சோண்டு நைட்டு விளக்கி வச்சுருந்த பாத்திரம் இருந்தது. அதெல்லாம் வந்து அடுக்கிட்டு நம்ம சிங்க்கில் கொஞ்சோண்டு பாத்திரம் இருந்ததா, இட்லி ஊற்றின பாத்திரம்லாம், பால் காய்ச்சது, அப்புறம் சாப்பாடு செஞ்சது, ஒரு கடாய் இருந்தது, அப்புறம் காஃபி குடித்தது, அதெல்லாம் இருந்தது கொஞ்சமாக. அதெல்லாம் கழுவிட்டு சிங்க்கையும் நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் வீட்டை பெருக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓரளவு வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனிமேல் வந்து அடுத்து வந்து சமையல் வேலை தானே, அது ஈஸியாக முடிச்சிடலாம். வீடு நீட்டாகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலை நம்ம சமையலை பார்க்க வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடை வந்து பெருக்கிறதுக்கு வந்துட்டேன். கூட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து சமையல் வேலை தான். ஃபஸ்ட்டு ஹாலை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து கிச்சனில் வந்து பெருக்கிடலாம். அதே மாதிரி பெட்ரூம்லேயும் வந்து பெருக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இதெல்லாம் வந்து தனியாக அந்த பெரிய பெரிய குப்பைலாம் இருந்தது பாருங்கள், அதெல்லாம் வந்து தனியாக தான் பிரித்து போடணுங்க. அதனால் எல்லாத்தையும் பிரித்து போட்டாச்சு. இப்போ வந்து கிச்சனையும் பெருக்கி விட்டுட்டோன்னா நம்மளுக்கு வந்து வேலையெல்லாம் ஓவர். அதுக்கப்புறம் லஞ்ச் தான் செய்யணும். கிச்சனை வந்து நமக்கு கொஞ்சம் மண் நிறைய வரும், ரெண்டாவது கீர்த்தி முடி வரும். அதெல்லாம் நம்ம தனித்தனியாக தான் பிரித்து போடணும் எங்களுக்கு இங்கே. அதனால் கவர் தனியாக பேப்பர் தனியாக தான் எடுத்து போடுவோம். அப்புறம் வந்து குப்பையெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து தயிருக்கு உரம் ஊற்றிட்டு முடிஞ்சது வேலை. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.